Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நான் பட்டுக்கோட்டைக்கு போயிருந்தப்போ கலையரசி அம்மா சூப்பராக முருங்கைக்காய் நண்டும் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு வச்சுருந்தாங்க. வேற லெவலாக இருந்துச்சு. அந்த குழம்பு எப்படி செஞ்சாங்கன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நான் ஏற்கனவே நண்டு எப்படி சுத்தம் செய்கிறது அப்படின்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நண்டை வாங்கி அந்த மாதிரி சுத்தம் செஞ்சுட்டு இந்த பெரிய வீடியோக்குள்ளே வந்துருங்க. என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சாச்சு. மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பை போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாம் போட்டு தேவையான உப்பையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டு, முருங்கைக்காய் வீட்டில் அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தது, கலையரசம்மா ஃப்ரெண்டு கொடுத்த முருங்கைக்காயை பார்த்தோன்னா நண்டு குழம்புக்குள்ளே போட்டு விட்ருச்சுங்க. சில பேர் மீன் குழம்புல கத்திரிக்காய் போடுறாங்க, முருங்கைக்காய் போடுறாங்க. நாங்கள் வந்து மாங்காய் போடுவோம். இப்போ வந்து நண்டில் போட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணி நிறையா இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தேவையான உப்பையும் போட்டு முருங்கைக்காயும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இந்த மசாலா ஐட்டம் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டோன்னா க கரிஞ்சிக்கிட்டு போயிடும். அதனால் அடுப்பு வந்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. நல்லா வாசனை வந்து வேறு லெவலாக இருக்கும். சரியா? அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு மசாலா ஐட்டத்தெல்லாம் சேர்த்துங்க. அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரையும் இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலையரசி அம்மா வந்து எப்போதும் வீட்டில் என்னென்ன மசாலா இருக்கோ அம்புட்டு மசாலா சேர்த்து விட்ருவாங்க. சில வீட்டில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே ஒரே தூளாக வச்சு குழம்பு தூளுன்னு சொல்லி அதை தான் எல்லா குழம்புலையும் போடுவாங்க. நாங்கள் வந்து மிளகாத்தூள் தனியாக, மல்லித்தூள் தனியாக, சோம்பு சீரகத்தூள் அப்படின்னு தனியாக மூணு தூள் வச்சுக்குவோம். அது மாதிரி போட்டு தான் எங்களுக்கு பழக்கம். மற்ற தூள் ஒரே தூளாக இருந்தால் நிதானம் தெரியாது. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்பு சீரகத்தூள் எல்லா தூளையும் போட்டுட்டு இந்த மசாலா கரைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மட்டும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருவோம். இல்லாட்டி அந்த மசாலா கரைஞ்சி போயிட்டுனாவே குழம்போட டேஸ்ட்டாக போயிடும். அதனால் லைட்டாக எப்போதுமே தண்ணி ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டோம்னா மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுவாங்க, அவங்க அடி பிடிக்காமல் இருப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அலசி வச்சுருக்கோம் பாருங்க நண்டு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க நண்டு, நல்ல செம ஃப்ரெஷ்ஷு நண்டு. ஆனால் நண்டு விலை தான் ஜாஸ்திங்க. இப்போ சீசன் இல்லையா, அதனால் நண்டோட விலை தான் ஜாஸ்தியாக போயிடுச்சு. இருந்தாலும் மக ஆசைப்பட்டுட்டா அப்படின்னு கலையரசி அம்மா வாங்கிட்டு வர சொல்லிடுச்சு. அப்பாவும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நண்டை நான் தான் க்ளீன் பண்ணி கொடுத்தேங்க. இந்த நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் க்ளீன் பண்ணுறது என்னோடய வேலை. ஏன்னா நான் தான் க்ளீன் பண்ணுவேன் சுத்தமாக அப்படிங்கிறது தான் என்னோட இது. எல்லாருமே சுத்தமாக க்ளீன் பண்ணி தான் செய்வாங்க. இதனால் நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் சுபா க்ளீன் பண்ணால் தான் சாப்பிட்றதுக்கான ஒரு சந்தோஷமே வரும். தவிர அது மற்றவங்க கழுவி சமைச்சா எனக்கு என்னமோ அதில் அவ்வளோ உடன்பாடு இருக்காது. அதனால் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு நானே க்ளீன் பண்ணி கலையரசி அம்மாட்ட கொடுத்துட்டேன். நண்டை இறக்கி விட்டாச்சு. அடுப்பு சிம்லேயே இருக்கணும். எண்ணெய் போட்டு அரைச்சி ஊற்றுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு தேங்காய் பத்தையை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி அந்த விழுதை இறக்கி விட்டாங்க உள்ளார. இது வந்து குழம்பா இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் வரும் நம்ம செஞ்சு வச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு.
தேங்காய் இறக்கி விட்டுட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவை அப்படின்னு பார்த்து நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். காரம் உப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டோம்னா நண்டு வந்து செத்த நேரத்தில் வெந்துடும். அந்த ஓடு மட்டும் தான் வேகணும். உள்ளே இருக்கிற சதை ஒரு ஒரு கொதியிலே சதை வெந்துடும். சதை வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த ஸ்கின்னு. அதெல்லாம் ஒரு கொதியிலே வெந்துடுவாங்க. ஆனால் நண்டு மேலே இருக்கிற ஓடு அவங்க வேகணும்ல, அதனால் தேவையான தண்ணியை ஊற்றி தட்டை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான் நம்மளோட வேலை. சில பேர் நண்டு வந்து சுத்தம் பண்ண தெரியாது. யாராவது சுத்தம் பண்ணி கொடுத்தா நோகாமல் நொங்கு திங்கிற மாதிரி சமைப்பாங்க. சமைச்சதுக்கப்புறமும் எனக்கு வந்து அதை உடச்சி திங்க தெரியாது, உடச்சி தரீங்களா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு நம்ம உடச்சி கொடுத்து திங்கிறதுக்குள்ளே நம்ம வயிறு காஞ்சி போயிடும். அதனால் நண்டு வந்து யார் யாருக்கு திங்க தெரியுதோ அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுங்க. இந்த உடச்சி தர வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா உடச்சி தரதுக்குள்ள நம்மளுக்கு பசி அடங்கி போயிடும். அவங்களுக்கு உடச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாதத்தை போட்டு அதுக்கப்புறம் நண்டை வச்சு சாப்பிட்றதுக்குள்ள பாதி சீவம் போயிடும். நண்டெல்லாம் நம்மளே உடச்சி நம்மளே ருசித்து ரசித்து சாப்பிடணும். அந்த காலெல்லாம் கடித்து சாப்பிடும்போது இருக்க பாருங்க டேஸ்ட்டு, அது வேற லெவலாக இருக்கும். வீடே மணக்குதுங்க நண்டு குழம்பு, வீடே மணக்குது. வயிற்றுக்குள்ளே கப கப கபன்னு எனக்கு பசியே வந்துருச்சு. கலையரசி சமைக்கிற சமையலை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க, ஆளே இல்லை. வாசனை வேற லெவலு, டேஸ்ட்டு அதுக்கு மேலே. நான் குளிச்சுட்டு வரேன் கலையரசி, சாப்பாடை போடு தட்டில் வேறு என்னென்ன சைடிஷ் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குடி, குளிச்சுட்டு வந்துரு, கொத்தமல்லி தலையை போட்டு தட்டை போட்டு மூடி வச்சாச்சு, சாப்பிட போகிறோன்னு சொல்லிருச்சு. வாங்க சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன சைடிஷ் அப்படிங்கிறத நாங்கள் சாப்பிடும்போது பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சு. வாங்க சாப்பிட போகிறோம் அப்படின்னாச்சு. கலையரசி அம்மா ஒரு விசிட் அப்படி காமிச்சிடலாம் பாருங்கள். கலையரசி அம்மா சமையல் வேலை முடிச்சுட்டு தான் எப்போதும் குளிப்பாங்க. ஏன்னா வேர்த்து டயர்டாயிருவாங்க. அதனால் குளிச்சுட்டு வந்தோன்னே அடுத்து நாங்கள் வந்து சமைச்சு வச்சுருக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். தட்டில் சாதத்தை போட்டு நண்டு குழம்பு ஊற்றி அங்கிட்டு சைடிஷாக முருங்கைக்கீரை இறால் சிக்ஸ்டி ஃபைவ் வேற கலையரசி பின்னிட்ட போ அப்படிங்கிற மாதிரி செம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு தூங்கினோம்னா எந்திரிக்கவா முடியும்? சாயங்காலம் வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.